வணக்கம், நான் உங்கள் Sri Balaji Properties. இப்போ நம்ம சென்னையோட சென்டர் பாயிண்ட்ல நிற்கிறோம். எங்கன்னு பாக்குறீங்களா? சென்னையோட சென்னாய் நகர், அதாவது சென்னை சென்னாய் நகர்ல நம்ம நிற்கக்கூடிய ஏரியா. இந்த நகரோட பேரு பார்த்தீங்கன்னா கந்தன் ஸ்ட்ரீட். இந்த கந்தன் ஸ்ட்ரீட்ல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த நேர் ஆப்போசிட் ரோடு தான் நம்ம போகக்கூடிய நம்ம போகக்கூடிய ரோடு. இந்த ரோடோடைய வித்து பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபீட்டு. இந்த ரோடு வித்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபீட் தான் வரும். இங்க உள்ள வீடுகளும் பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு உள்ள வீடுங்க எல்லாமே சேம் டைமென்ஷன் தான். இங்க இருக்கிற எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடு நான் பார்த்துட்டேன். பத்து வீடுமே வந்து சேம் டைமென்ஷன். டைமென்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் பதிமூணு அடி தான். இந்த ஃப்ரண்டேஜ் வந்து இந்த வீட்டுக்கு எல்லாமே வந்து பதிமூணு அடி தான். நம்ம பார்க்கக்கூடிய இந்த Property எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுல வீடும் இருக்கு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி மனையும் இருக்கு. காலி மனையை பத்தி சொல்ல போனா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி அறுபத்தி ஒன்பது ஸ்கொயர் ஃபீட் தான். இது ஏன் நான் தனியா சொல்றேன்னா, ஏன்னா இவங்க டாக்குமெண்ட்லேயே அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. முன்னூத்தி ஐம்பத்தோரு சதுரடி கொண்ட அந்த வீடு இது தனியா ஷெட்யூல்ல காமிச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு நூத்தி அறுபத்தொன்பது ஸ்கொயர் ஃபீட் உள்ள காலி இடத்தையும் தனியாக காமிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போது இந்த வீட்டோட முன்ன இருந்த ஓனர் வாங்கியிருந்தாங்க, அவங்க வந்து அப்படிதான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து இப்போதைக்கு யூஸ் பண்றவங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு கம்பெனி வச்சு நடத்துவீங்க, அந்த கம்பெனி உள்ள எம்ப்ளாயிஸுக்கு ஒரு வீடு பார்த்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு வீடு பார்த்து கொடுக்கணும்னா அதுக்கு தனியாக நீங்க ரெண்டல் பே பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு பர்ச்சேஸ் பண்ணி உங்களோட எம்ப்ளாயிஸுக்கு இந்த வீட்டை கொடுத்து ஸ்டே பண்ண வைக்கலாம். ஏன்னா அந்த வீடு வந்து இப்போதைக்கு யூசேஜ் பண்ணலாம். கிராக் எந்த கிராக்கும் கிடையாது, நல்லா இருக்கு. நல்லா இப்போ இருக்கிற கண்டிஷன் நல்ல ஒர்த்தான கண்டிஷன்ல தான் இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம், நான் இடிச்சுட்டு நார்மலான ஒரு வீடு கட்டி ஒரு ரெண்டல் மாதிரி விடலாம் அப்படின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நினைச்சீங்கன்னா தாராளமாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடை டெமாலிஷன் பண்ணிட்டு மொத்தமாகவே டோட்டலாகவே ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இந்த லேண்டுக்கு ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கும் நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். மொத்தமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணீங்கன்னா பார்க்கவும் இன்னும் நல்லா இருக்கு. ஏன்னா பக்கத்துல உள்ள வீடுங்களும் ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் தான். எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடு ஐநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் தான். அதனால உங்களுக்கு பார்க்கவும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த Land வந்து பிடிக்கும். ஏன்னா சென்னை நகர் வந்து ரொம்ப மெயினான ஏரியா. இது ஏன் சொல்றேன்னா பச்சையப்பாஸ் காலேஜுக்கு ரொம்ப மிக அருகில் உள்ள ஒரு இடம் இது. பச்சையப்பாஸ் காலேஜ்ல இருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இதுக்குள்ள டிஸ்டன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பக்கத்துல இன்னொரு காலேஜும் இருக்கு, லயோலா காலேஜ். லயோலா காலேஜுக்கு இது வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் வரும். மெயின் ரோட்ல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் வரும். சாரி, லயோலா காலேஜ்ல இருந்து ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் இந்த வீட்டுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த வீட்டோட டெரஸ்ட் போயிட்டு இருக்கோம். அந்த டெரஸ்ல இருந்து நம்ம வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அதே மாதிரி பேக்ல உள்ள இடத்தையும் காமிச்சிடுறேன், பார்த்துங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட்டு.
இப்போ இது நான் சொன்ன அந்த ஓப்பன் லேண்டு இதுதான். பதிமூணுக்கு பதிமூணு, நாலு ஃபேஸிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பதிமூணு, நூற்றி அறுபத்தொம்போது ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு பதிமூணு, இருபத்தி ஏழுக்கு பதிமூணு இந்த வீடு.
மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட்டு, இருபத்தி ஏழுக்கு பதிமூணுனா. இந்த வீட்டுடைய பால்கனிலேருந்து நம்ம வெளியே பார்ப்போம்.
ஃபுல்லாகவே ரெசிடென்சியல் தான். இங்கே எதுவும் ஓப்பன் பேசஸ் இருக்காதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மெயினான ஏரியான்றதுனால உங்களுக்கு ஓப்பன் பேசேஜே இருக்காது. இங்கே இருக்கிற நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க, இங்கே இருக்கிற எல்லா வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் டைமென்ஷன் தான். இந்த ஆப்போசிட்ல ரெண்டு வீடுங்களை தவிர, ஏன்னா அவங்க ரெண்டு வீ இடத்தையும் சேர்த்து வாங்கி கட்டினதுனால அவங்களுக்கு வந்து பெரிய வீடாக தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் அவங்க கோட் பண்ணியிருக்கிறது. Fifty five lakhs negotiation price தான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நெகோசியேஷன் ப்ரைஸ் தான். நம்ம வந்து இப்போ ஓவராலாக வந்து இந்த Property வந்து வியூ பார்த்துட்டோம், எப்படி இருக்குது உள்ள முத கொண்டு உங்களுக்கு எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிறவங்களும் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.